ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் புதிய திருப்பங்கள். ஆம்ஸ்ட்ராங்கின் கொலைக்காக பழி வாங்க போன அவரது கூட்டாளியை வளைத்து பிடித்த போலீசார். ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல சிறையில் இருந்தே ஸ்கெட்ச் போட உதவினாரா பிரபல ரவுடி? தொடரும் போலீஸ் விசாரணை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் விசாரணை செய்துள்ளனர். சமீபத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இளைஞரணி நிர்வாகி அஸ்வத்தாமன் இக்கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அஸ்வத்தாமனின் தந்தையான பிரபல ரவுடி நாகேந்திரனுக்கும் இந்த கொலை வழக்கிற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். ரவுடி நாகேந்திரன் ஏற்கனவே வேலூர் மத்திய சிறையில் இருக்கும் நிலையில் இந்த கொலைக்கு நாகேந்திரன் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் நாகேந்திரனின் audio மற்றும் வீடியோ பதிவுகள் பெறப்பட்டுள்ளன. மேலும் கடந்த ஒரு ஆண்டுகளாக நாகேந்திரன் எத்தனை நபர்களை சிறையில் சந்தித்தார், அவர் யாரிடம் எல்லாம் உரையாடினார், அவர் மருத்துவமனைக்கு செல்லும் போது யாரை சந்தித்தார் என காவலர் வைத்திருக்கும் சிறப்பு ரெக்கார்டிங் டிவைஸ் மூலம் தற்போது ஆய்வு செய்யும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பரபரப்பான விசாரணை களத்தில் வேலூர் மத்திய சிறையில் உள்ள நாகேந்திரனை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரணை செய்ததாக தகவல் வெளியானது. இன்னொரு பக்கம் கொல்லப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு கூட்டாளி என சொல்லப்படும் முருகேசன் போலீசாரால் இப்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த முருகேசன் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றவர்களை பழிவாங்க வேண்டும் என முடிவு செய்து சிலரை குறிப்பிட்டு கொலை செய்ய திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில் புறநகர் பகுதி ஒன்றில் ஒளிந்திருந்த முருகேசனை இந்த குற்றச்சாட்டின் பேரில் துப்பாக்கி முனையில் திங்கள்கிழமை காவல்துறை கைது செய்தது. மேலும் திமுக பிரமுகர் மடிப்பாக்கம் செல்வம் மற்றும் அதிமுக பிரமுகர் ரெட்ஹில்ஸ் பார்த்திபன் கொலை வழக்கில் முருகேசன் குற்றவாளி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்புடையவர்களை ஒழிக்க திட்டம் தீட்டிய முருகேசன் ஆயுதங்களோடு பதுங்கியிருந்த வேளையில் விரைவில் யாரையோ குறிவைத்து தாக்க அவர் தன்னை தயார் செய்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் போலீஸ் குழு அவரை சுற்றி வளைத்தது. போலீசார் முருகேசனை காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர்.